Hi friends, welcome to Jaya's Garden. ஆடி பிறந்தாச்சு. ஆடிக்காக வெயிட் பண்ணவங்களாம் தாராளமாக விதைகளை போட ஆரம்பிச்சிருங்க. என்னை கேட்டால் இதுக்கு முன்னாடியே போட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஆனாலும் பரவாயில்ல, இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. விதைகள் போட்டு நாற்றுகள் எடுத்து நட ஆரம்பிங்க. என்ன போட்டாலும் சரி, வெள்ளரி அப்படிங்கிறத கண்டிப்பாக போடுங்க. வெள்ளரி வந்து சீசனுக்கு ஆடியில் மட்டும் வளர்றது கிடையாது. அது வந்து எல்லா சீசன்லேயுமே நல்லா வரும். வெயில் காலங்களில் நிறைய அறுவடை கொடுக்கும். நம்ம வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா அட்ட டைமில் இப்போ மட்டுமே ஒரு பத்து பதினஞ்சு காய்கள் கிடக்குறாங்க அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? இது வந்து பிஞ்சு வெள்ளரின்னு சென்னையில் சொல்லக்கூடிய அந்த வகையை தான் நான் வாங்கி வச்சுருக்கேன். சரிங்களா? அப்படி ஒரு பசுமை, அவ்வளோ இது. அட்ட டைமில் ஒரு பத்து பதினஞ்சு நான் வந்து அறுவடை பண்ணுவேன். ஆனால் நம்ம வீட்டில் என்னென்னா எல்லோரும் வரும்போதெல்லாம் மேலே ஒன்று ஒன்றா நம்மகிட்ட கேட்காமலே இத்தனோண்டு இத்தனோண்டு பறித்து சாப்பிட்ற பழக்கம் இருக்குது. எல்லாருக்குமே இருக்குது, எனக்கும் இருக்குது, வீட்டில் உள்ள அத்தனை பேருக்கும் இருக்குது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நான் காமிக்க பார்க்குறேன். ஆனால் அவ்வளோ பிஞ்சுகள் கிடக்குறாங்க. வெள்ளரி போட மறந்துடாதீங்க. எப்போவுமே வெள்ளரி கிடைக்கும். தனியாக அவங்களுக்குன்னு ஒரு இடம் கொடுத்து சூப்பராக வளர்த்து அறுவடையை அள்ளுங்க. எப்போதும் மாடி தோட்டம் வந்தால் ஏதாவது நம்ம சாப்பிட்டுட்டே வேலை பார்க்கணும்னா அதுக்கு பெஸ்ட்டு இந்த வெள்ளரி தான். இனிப்பு சுவை எப்போ சான்ஸே இல்லைங்க. வீட்டில் வளர்க்குற வெள்ளரியில் இருக்கிற சுவை தனிங்க, அப்படி தண்ணியாக போகும். ஸோ வெள்ளரியை மட்டும் க மாடி தோட்டம் வச்சுருக்கிறவங்க வெள்ளரி போடாமல் இருந்துடவே இருந்துடாதீங்க. கண்டிப்பாக வெள்ளரி போடுங்க. சரிங்களா? ஓகே, அதை சொல்லணும்னு தோணுச்சு எனக்கு. எப்படி சொல்கிறதுனே தெரியல, அந்த அளவுக்கு வெள்ளரி வந்து பற்றி நான் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு எனக்கு ஆசை. கண்டிப்பாக வெள்ளரி விதை போட்டுருங்க. சரிங்களா? வெள்ளரியில் நிறைய வித வகை இருக்குதுங்க. உருண்டை வெள்ளரி, பிஞ்சு வெள்ளரி, சாம்பார் வெள்ளரி அப்படின்னு இருக்குது. நம்ம இதுக்கு முன்னாடிலாம் மூணு வெரைட்டி போட்டிருந்தோம். பட் இந்த தடவை வெறும் பிஞ்சு வெள்ளரி மட்டுமே கொள்ள கொள்ளையாக அவ்வளோ. ஆனால் ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் முழுக்க அதை தான் போட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா அதிகமான அறுவடை எடுக்கணும், தினமும் நம்ம சாப்பிடணும் அதில் அப்படிங்கிற முடிவோடு போட ஆரம்பிச்சுட்டேன். அதில் பிஞ்சுகளும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களும் போடணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. ஓகேங்களா? பாய்.